உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேனோட பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு விருச்சக ராசி அன்பர்களுக்கு அடுத்த ஒரு வருடம், அதாவது முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் வாழ்க்கையில சனி, ராகு, குரு, கேது பயிற்சி என்ன மாதிரி பலனை கொடுக்க போகுது. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த நாலு கிரகங்களும் பயிற்சி ஆயிருக்கிறதுனால என்ன மாதிரி யோகங்கள் இருக்கு, என்ன மாதிரி அவயோகங்கள் இருக்கு அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதுல இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தில் குரு, பத்தாம் இடத்தில் கேது, நாலாம் இடத்தில் ராகு, ஐந்தாம் இடத்தில் சனி பகவான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு முக்கியமான வாழ்க்கையில தேவை அப்படின்னு சொல்லக்கூடியது பொருளாதாரம், பணம். நிறைய விருச்சக ராசி அன்பர்களுக்கு கடன் பிரச்சனை மாட்டிக்கிட்டு எப்படியாவது நம்ம பணத்தை சம்பாதிச்சிட மாட்டோமா, வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிட மாட்டோமா, நாலு பேருக்கு முன்னாடி நிற்க மாட்டோமா, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு போராட்டமான வாழ்க்கையா இருக்கும். நீங்க ரொம்ப ரிசர்வ்டா இருப்பீங்க. அதனால பார்த்தீங்கன்னா பெருசா யார்ட்டையும் பழக மாட்டீங்க. ஆனா மற்றவங்களாம் என்ன நினைப்பாங்க, அதை உங்களுக்கு ஒரு தலகணா நினைச்சுக்கிட்டு உங்க மேல நிறைய பேர் கோபத்துல எப்பவுமே இருப்பாங்க. அது ஃபேமிலியும் நடக்கும், வெளியிலும் நடக்கும், பிஸ்னஸ் பண்ற இடத்துல இருக்கும், எல்லா இடத்துலயும் இருக்கும். ஆனா நீங்க உங்களுக்கு அதெல்லாம் இருக்காது. நம்மளுக்கு என்ன சார் வாழ்க்கையை வாழ்ந்தா போதும், நம்ம என்ன சம்பாதிக்க போறோம், வாழ்க்கையில ஏதோ நம்ம நம்ம கூட சார்ந்தவங்கள நம்ம வாழ்க்கையில காப்பாற்றணும் அப்படின்ற எண்ணங்கள் மட்டுமே இருக்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசி என்பவர்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு பணத்தை நோக்கி, அதாவது பொருளாதாரத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போது. காரணம் கேட்டீங்கன்னா நிறைய விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் நீங்க வெளிநாடு சென்று சம்பாதிக்கக்கூடிய அற்புதமான தருணம். நிறைய விருச்சக ராசி என்பவர்கள் எதிர்பார்த்துருக்கீங்க, எப்படியாவது ஒரு வேலை கிடைச்சிடாதா சார் வாழ்க்கையில, இந்த கடன் பிரச்சனையை தீர்த்துட்டு நானும் நிம்மதியா இருந்துருவேன் சார், எனக்கு ஹவுசிங் லோன் இருக்கு, கார்ல கார் லோன் இருக்கு, வெளியில வேற கடனை வாங்கிட்டேன் வீடை வாங்குறதுக்காக, என்ன பண்றது தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு வேலை கிடைச்சா போதும் சார் அப்படின்ற சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த வருடம் உறுதியா வெளிநாட்டில் வாய்ப்புகள் உண்டு. அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல வெளிநாட்டு சென்று அங்கேயே பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து போய் இறங்குனதுக்கு அப்புறம் தான் தெரியும், ஐயோ நம்ம எங்கேயே இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் சில பேருக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் சில பேருக்கு இருக்கு. வேலை போயிருக்குவாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வீசா முடிஞ்சு அதை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாம அப்படியே வேலை தேடிட்டு இருப்பீங்க, ஆனால் கிடைக்காம இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து திருப்பி அங்கேயே ஒரு இடத்துல வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான அற்புதமான தருணமாக இருக்கும் போது, அதே நீண்ட காலம் இருக்கிறவங்களுக்கே பார்த்தீங்கன்னா நிறைய விருச்சகராசி என்பவர்களுக்கு வேலை போயிருக்கு, போகாமலாம் இல்லை. நிறைய பேர் வேலை போனதுனால ஏதோ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கேன் சார், அதனால் ஓட்டிகிட்டு இருக்கேன்னு சொல்கிறவங்க தான் இருப்பீங்க. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உள்ள என்ன தோணுன்னா, ஐயோ நம்ம காசு இல்லாமல் எப்படி வாழ்றது, அது இந்த ஊரில் வந்து காசு இல்லாமல் எதுவுமே நடக்காது சார் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே திருப்பி ஒரு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை சார் நான் ஆறு மாதமாக ட்ரை பண்ணுறேன் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ஒரு இடமாற்றம் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். அது யாராக இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் நீங்கள் எந்த பொசிஷனில் இருந்தாலும் சரி, இல்லை வீடு வாங்கிட்டேன் எல்லாம் இருக்குது, ஃபேமிலி இங்கே படிக்கிறாங்க, எல்லாம் இருக்கட்டும், ஆனால் உங்களுடைய வருமானம்ன்றது ஒரு முக்கியமான தேவை. அது உங்களுக்கு மனசில் எப்பவுமே தெரியும். அப்போ நீங்கள் வேறு இடத்துக்கு மாறி ஒரு வேலை தேடுறது சிறப்பு. அதுமாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள், செல்லக்கூடிய மாணவர்கள் நிறைய பேருக்கு இந்த வருஷம் வாய்ப்புகள் நிறைய வரும். வெளிநாடு போய் படிக்கிறதுக்கு என்ன கொஞ்சம் கடன் வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்குது, கவலைப்படாதீங்க. கடன் வாங்கினாலும் அதை தீர்க்கக்கூடிய அமைப்பு இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு எப்பவுமே உண்டு. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு ஒரு உறுதி எடுத்துட்டீங்க, அது விருச்சிக ராசிக்காரங்க உறுதியாக நான் வந்து இதை செய்யணும்னு நினைச்சா செய்யாமல் போகவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பெருமை கொண்டவர்கள் இந்த விருச்சிக ராசி என்பது. அதுவும் ஹையர் ஸ்டடிஸ் படிக்க போறவங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ளேயே ஒரு தனி திறமை உண்டு, ஒரு நுட்பமான அறிவு இருக்கு. அந்த அறிவு நீங்க வெளிநாட்டுல போய் படிக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் உண்டு. சில பேர் அப்படிலாம் இருந்து நான் படித்தேன் சார், இங்கே வந்து கடைசியில் வந்து எனக்கு வேலை கிடைக்கல, இப்போ டெம்பரவரியாக ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்கேன், எனக்கு வீசா முடிய போகுது, நான் எனக்கு டூ இயர்ஸ் தான் பர்மிஷன் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த அடுத்த வரக்கூடிய ஒரு வருஷத்துக்குள்ள நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சிடும், கவலைப்படாதீங்க. எப்பவுமே வந்து தங்கம் தங்கம் தான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நீங்கள் ஒரு தங்கமானவர்கள், அது போல் உங்களுக்கு கண்டிப்பாக வெளிநாட்டிலே வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் வேலை இல்லாதவர்கள் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா சில பேர் வேலை இல்லாமல் இருக்கீங்க. அது வேலை இல்லாத காரணம்னா நீங்கள் பக்கத்திலேயே தேடிட்டு இருக்கீங்க, பக்கத்திலேயே வேலை பார்க்கணும்னு நினைச்சிட்டீங்க. அது மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வெளியூர் போய் வேலை பார்க்கக்கூடிய தருணமாக இருக்குது. ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குது வச்சுக்கோங்க, எடுத்துக்கோங்க, தப்பே இல்லை. அது வேற ஸ்டேட்டாக இருந்தால் இன்னும் நல்லது, வேற ஊராக இருந்தால் ரொம்ப சிறப்பு, அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம், எடுத்துக்கங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் வரும். சில பேர் வேலையே இல்லாமல் இருக்கீங்க, இப்போதான் புதுசாக படித்து முடிச்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருக்கிற ஊர்லேருந்து வெளியூர் போய் தேடுங்க. தேடினீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த குரு எட்டாம் இடத்துல இருக்கிறது, ராகு ப ராகு நாலாம் இடத்துல இருக்கிறது, பத்தாம் இடத்துல கேது, சனி பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்குது, எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு வெளியூர்ல ஒரு பெரிய லெவல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுப்பதற்கான அற்புதமான வாய்ப்பை கண்டிப்பா கொடுக்க போகுது. அதே போல இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தான் ரொம்ப கவனமா இருக்கணும். தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பணம் நிறைய வரும் சார், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அடுத்த ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா பணம் மழை கொட்டும். எங்க சார் கொட்டுது அப்படிதான் சொல்றீங்க, ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. அப்பதான் கொட்டுது, ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னா கண்டிப்பா நீங்க உங்க சுயஜாதத்தை பார்த்துங்க, எதனால உங்களுக்கு நடக்கல. நிறைய தொழில் செய்யக்கூடியவர்கள் என்னன்னா விருச்சிக ராசியில இருக்கவங்க தப்பான தொழிலை செஞ்சுட்டு இருக்கீங்க. உங்க ஜாதகத்துல எந்த தொழில் செய்யக்கூடாதுன்னு இருக்கோ அதை செஞ்சுட்டு இருப்பீங்க. நிறைய பேர் உணவுல பண்ணி மாட்டிட்டு இருப்பாங்க. நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பிரச்சனை என்னன்னா சந்திர நீச்சம். அந்த நீச்சமா இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் உணவுல செஞ்சு பாத்தீங்கன்னா தொழிலை நஷ்டமாகக்கூடிய சில பேருக்குலாம் இருக்கு. அதே போல சில பேருக்கு இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரி ஒத்துக்காது. ஏன்னா ராசிக்கு எட்டாம் அதிபதி அவரு பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு தான் விருச்சகம். அப்ப எட்டாம் வீட்டுக்கான அதிபதி செவ்வாய். அப்படின்னா நிறைய பேர் இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரியில சில தோல்விகளை சந்திக்கக்கூடிய நேரமா இருக்கும். சில பேருக்கு சில ஜாதக அமைப்பு இருக்கு அது மாதிரி. அப்படி இருக்கவங்க அவங்க சுயஜாதத்தை பார்த்துட்டு பண்றது நல்லது.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய மற்ற எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகப்படி நல்லா தான் இருக்குது சார், நல்லா தான் இருக்குன்னு சொன்னாங்க, அதனால தான் செஞ்சேன்னு சொல்கிறவங்க சில பேர் இருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் பணம் அதிகமாக வரும் சார், அதில் டவுட்டு கிடையாது. ஆனால் அந்த பணத்தை நீங்கள் என்ன பண்ண போறீங்க, அதில் தான் உங்களுடைய தனித்திறமையே அடங்கியிருக்கு. அந்த பணத்தை வாங்கி பிஸ்னஸில் போட போறீங்களா, உங்களுடைய கடனை பிரச்சனைகளை தீர்க்க போறீங்களா? சார் கடன் தான் சார் கட்டிட்டு இருக்கேன், பணம் வராமே வெளில வட்டிக்கு வாங்கி கட்டிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய ஒரு விருச்சிக ராசி அன்பர்கள். அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா பணம் வரும். அந்த பணத்துல என்ன பண்ணுங்க, ஒரு ஐம்பது சதமான பணத்தை நீங்க பேமெண்ட் ரீபேமெண்ட் பண்றதுக்கான வழியை பாருங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டை நீங்க திருப்பி பிஸ்னஸ்ல போடுங்க. மொத்தமா பிஸ்னஸ்ல போட்டாலும் பிரச்சனை, மொத்தமா கடன் கட்டினாலும் மாட்டிப்பீங்க, அடுத்த வேலைக்கு வழி இல்லாம போயிடுவீங்க. அதனால கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வருஷம் நிறைய பணம் வரும். அதே போல எந்த காரணத்தோட பிஸ்னஸ் பண்றவங்க இல்லை வேலை பார்க்குறவங்க யார் வேணா இருக்கட்டும், தேவையில்லாத உங்களுக்கு தெரியாத தொழில போய் பணம் போடாதீங்க. முக்கியமா நிறைய விருச்சிக ராசி என்பது தோத்தது என்னன்னா ஷேர் மார்க்கெட்டு, கிரிப்டோ கரன்சி. நான் ஒரு சீட்டு போட்டேன் சார், பணம் வரல சார். நான் ஒரு தடவை பணம் கொடுத்தேன் சார், திருப்பி தரேன்னாரு, ஒரு இன்ட்ரெஸ்ட் தரேன்னாரு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கினாரு, இதெல்லாமே இருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் ஜாக்கிரதையா செய்யுங்க. அதுவும் அடுத்த ஒரு வருஷம் கன்ஃபார்மாக பிரச்சனை தான் இருக்கு. ஏன்னா எட்டாம் இடத்துல குரு வந்து கண்டிப்பா இந்த பிரச்சனையில கொடுக்கும், கவனமா இருங்க. அதே போல வேலை செய்ய வேலை அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகளை இந்த ராகு கேது எல்லாமே கொடுக்க போகுது, அது எந்த டவுட்டும் கிடையாது. என்னன்னா நீங்க யாரையும் நம்ப மாட்டீங்க, அம்மா அப்பாவை நம்ப மாட்டீங்க, கூட பிறந்தவங்க நம்ப மாட்டீங்க, அவங்க சொல்றத சிலதெல்லாம் செய்ய மாட்டீங்க. நீங்களா சில விஷயங்கள் செஞ்சு நீங்களா ஒரு வரனை பார்க்கணும், நானா ஒரு பொண்ணை பார்க்கணும், நானா ஒரு பையன் எனக்கு பிடிக்கணும் அப்படிலாம் சில பேர்லாம் சில இந்த முரட்டு பிடிவாதம் நிறைய இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும். அது வந்து இயற்கை, அந்த அந்த ராசிக்கான தன்மை, அதை நம்ம ஒன்றும் மாற்ற முடியாது. ஆனால் சில ஒரு ஏஜ் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், நீங்கள் மற்றவங்களுடைய பேச்சை கேட்கறது ரொம்ப நல்லது. ஒரு ஜாதகம் பாருங்க, எப்போ கல்யாணம் ஆகும், எந்த காலகட்டத்தில் கல்யாணம் ஆகும், எந்த திசையிலேருந்து பொண்ணு வரும், அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருமண யோகத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக நிறைய பேருக்கு இரண்டாம் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இந்த முந்நூற்றி அறுபத்தைந்து நாளில் கண்டிப்பாக இருக்குது. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கண்டிப்பாக கிடைக்கும். ஐந்தாம் இடத்துல சனி சார், அதனால் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும், இந்த காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் போயிடுங்க. நீங்கள் அது ஆறு மாசமாக இருந்தாலும் சரி, ஒரு வருஷமாக இருந்தாலும் சரி, அஞ்சு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆனாலும் பரவாயில்ல, ட்ரீட்மெண்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்பு உறுதியாக உண்டு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில முடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் கூட கண்டிப்பா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதற்கான முயற்சிகளை இந்த விருச்சிக ராசி என்பது செய்யலாம். பூர்வீக சொத்து வந்தாவே என் வாழ்க்கை பிரச்சனை தீர்ந்துடும் சார், நான் ஏதோ கொஞ்சம் வித்துட்டு என் பிரச்சனைலாம் தீர்த்துருவேன், இல்லை நான் அதில் ஒரு வீடு கட்டிடுவேன், இந்த மாதிரி சொல்கிறவங்க இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல காலம் இருக்குது, அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் ஃபீல்டில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா பெரிய வாய்ப்புகள். என்னென்னா அந்த வாய்ப்பு நிறைய வரும். அதில் அந்த ஃபினான்ஷியல் டேர்ம்ஸ் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா எக்ஸ்போர்ட்டுக்கான என்னென்ன டேர்ம்ஸு, எப்படி பணம் வரும், எப்படி நீங்கள் பொருளை கொடுக்க, அதை நல்லா பார்த்துட்டு பண்ணுங்கள். அதே மாதிரி இம்போர்ட் பண்ணுறீங்கன்னா எப்போ பணம் கொடுக்கணும், நம்ம மெட்டீரியல் வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு பண்ணீங்க அப்படின்னா எந்த பிரச்சனைகளும் வராது. சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த வருஷம் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலை தந்தார் போல. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய அமைப்பு சரியில்லாதனால, அதேமாதிரி தசாபுத்தி, ராகு தசா, கேது தசா, சனி திசை, புதன் திசை, இதனால் சில பேருக்கு பிரிவினை, கடன். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த பிரிவினை கடன் தான் இந்த நிறைய அன்பர்களுக்கு இந்த தசா புத்திகள் கண்டிப்பாக கொடுத்துட்டே இருக்குது. அவங்களாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு நினைக்கிறது நான் பார்க்கறது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் மூ வெறும் ஐநூறுரூவாய்க்கு டீட்டெயிலான ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான பிடிஎஃப் ரிப்போர்ட்டில் ஜாதகம் கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஜாதகம் பார்க்கறது எல்லாருமே கற்றுக்கலாம் அப்படின்னு இப்போ வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன முறைகளை, சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அதே போல் கோவில்களுக்கு பார்க்கப்படும் தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.